வணக்கம் மகளே. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏழாம் வகுப்பு படித்து வந்த பதிமூணு வயது மாணவியும் எட்டாம் வகுப்பு படித்து வந்த பதினான்கு வயது மாணவியும் தோழிகளாக இருந்துள்ளனர். இதில் பதிமூணு வயது மாணவி பெற்றோரை இழந்தவர் என்பதால் தனது பாட்டியின் பராமரிப்பில் தங்கி படித்து வந்துள்ளார். இவர் அருகிலுள்ள இட்லி கடைக்கு இட்லி வாங்க சென்றபோது அந்த கடை உரிமையாளரான செந்தில்குமாரின் மனைவியான தனலட்சுமி என்பவர் அவரது கள்ளக்காதலான திருக்கண்டேஸ்வரத்தை சேர்ந்த ஆனந்தராஜுடன் உல்லாசமாக இருந்ததை அந்த பதிமூணு வயது சிறுமி பார்த்துவிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த தனலட்சுமி தனது லீலை பற்றி வெளியே தெரியாமல் இருக்க அந்த மாணவியை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தி தன்னுடைய கள்ளக்காதலான ஆனந்தராஜுடன் உல்லாசமாக இருக்கவும் வைத்தார். தொடர்ந்து ஆனந்தராஜ் அந்த மாணவியை மிரட்டி தனது நண்பர்களான திட்டக்குடியை சேர்ந்த மோகன் என்ற மோகன்ராஜ், மதிவாணன் ஆகியோருக்கும் விருந்தாக்கினார். அதனைத் தொடர்ந்து தனலட்சுமி பதிமூணு வயது மாணவியை மிரட்டி அவரது தோழியான பதினான்கு வயது மாணவியையும் ஆனந்தராஜின் காமப்பசிக்கு இரையாக்கினார். அதன் பிறகு அந்த மாணவிகளை தனலட்சுமி விருதாச்சலத்தில் உள்ள விபச்சார புரோக்கரான கலாவின் வீட்டிற்கு அழைத்து சென்று விருதாச்சலத்தை சேர்ந்த அன்பு என்ற செல்வராஜ் மூலமாக கட்டாயப்படுத்தி விபச்சாரத்திலும் ஈடுபடுத்தினார். தொடர்ந்து தனலட்சுமி திட்டக்குடியை சேர்ந்த மத போதகரான அருள்தாஸ் என்பவர் வீட்டுக்கு இரண்டு நாட்கள் மாணவிகளை அனுப்பியும் வைத்தார். அதில் அவர் பதிமூணு வயது மாணவியுடன் உல்லாசம் அனுபவித்தும் உள்ளார். இதே போல கலாவும் தனலட்சுமியும் சக புரோக்கர்களும் இரண்டு மாணவிகளையும் விழுப்புரம் மாவட்டம் வனவளனூர், சேலம், வடலூர், நெய்வேலி ஆகிய இடங்களுக்கு அழைத்துச் சென்று விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியும் உள்ளனர். கடைசியாக அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தை சேர்ந்த சேகரின் மகனான சதீஷ்குமார் வயது முப்பத்தொன்பது, அவரது மனைவியான தமிழரசி ஆகியோருக்கு மாணவிகள் விற்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இரு மாணவிகளையும் வடலூரில் உள்ள வாடகை வீட்டில் தங்க வைத்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியும் உள்ளனர். அப்போது மாணவிகள் இருவருமே சதீஷ்குமாரின் வாடகை வீட்டிலிருந்து தப்பித்து திட்டக்குடிக்கு சென்று போலீசில் தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக புகாரின் பேரில் சதீஷ்குமார், தமிழரசி, திட்டக்குடியை சேர்ந்த மத போதகரான அருள்தாஸ் உட்பட பத்தொன்பது பேர் மீது போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இந்த வழக்கில் சதீஷ்குமார், அவரது மனைவியான தமிழரசி ஆகியோர் தலைமறைவாக இருந்தனர். மற்ற பதினேழு பேருமே கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டனர். இதற்கிடையே இந்த வழக்கின் விசாரணையில் தொய்வு ஏற்பட்டதால் சென்னை ஹைகோர்ட் உத்தரவின்படி இவ்வழக்கானது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி பத்தொன்பது பேர் மீது கடலூர் மகளிர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் அனைத்து விசாரணைகளும் முடிவடைந்த நிலையில் பதினேழு பேரின் பதினாறு பேர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் அவர்களுக்கு சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.
குறைந்தபட்ச குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதையடுத்து இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தலைமறைவாக இருந்த சதீஷ்குமார் தமிழரசியை சிபிசிஐடி போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் சதீஷ்குமார் கோவையில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து இன்ஸ்பெக்டரான பாலமுருகன் தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி சென்று அங்குள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த சதீஷ்குமாரை மடக்கி பிடித்து கைதும் செய்தனர். மேலும் அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் திருவண்ணாமலையில் வீடு வீட்டு வேலை செய்து வந்த தமிழரசியும் போலீசார் அதிரடியாக கைது செய்து கடலூருக்கு அழைத்து வந்தனர். பள்ளி மாணவிகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய வழக்கில் ஏழு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த தம்பதிகள் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.